Hi everyone, மகர ராசிக்காரர்கள், ஓகே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So already I have shuffled and have taken twelve cards, okay, for each month. Fool, sorry, Page of Swords, seven, Nine of Swords, King of Wands, Two of Swords, Judgment, Ace of Cups. Wow, Hierophant, Two of Wands, Six of Wands. Wow, year endல கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது, நியூ பிகினிங் இருக்குது. ஸோ மகர ராசிக்காரர்கள் சில பேருக்கு இந்த மந்த்து ஜான்வரி மந்தில் நீங்கள் புதுசாக படிக்க ஆரம்பிக்கலாம். அண்டு சில தேடல்கள் உங்களுக்கு இருக்குது, ஓகே அப்படின்றது தெரியுது. அண்ட் பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை நீங்கள் இன்ஃபர்மே இன்ஃபர்மேட்டிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நீங்கள் நல்லா யோசித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் முடிவெடுக்காமல் அது ரிலேட்டடாக எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து உண்மையாக பொய்யா என்ன ஏது, ஐ மீன் நிறைய யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்றது தெரியுது. ஓகேவா? ஏதாவது டாக்குமெண்ட்ஸ்லாம் சைன் பண்ணணும் அப்படின்னாலும் அது ரிலேட்டடாக நீங்கள் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தான் பண்ணுவீங்க. ஸோ சில விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமான்றதில் ரொம்ப யோசனையாக அதை பற்றி எவிடன்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுவீங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, ஸோ சில பேருக்கு உங்கள் பர்சன் வந்து உங்களை ஸ்பை பண்ணிகிட்டு இருக்காங்க through online or through friends, இல்லை நீங்கள் அவங்கள ஸ்பை பண்ணிகிட்டு இருப்பீங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு தேடல் இருக்கும் அப்படின்றது தெரியுது. ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட ஒரு தயக்கம் இருக்கும். அது ரிலேட்டடாக நீங்கள் எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுவீங்க, ஓகே அப்படின்றது தான் தெரியுது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க அப்படின்னு தெரியுது. ஓகே, அண்ட் Page of Swords. சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா கூட யோசித்து முடிவெடுத்து பண்ணுறது நல்லது. இல்லை நீங்கள் மணி கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் சரி யோசித்து அது அதோடைய ரிசல்ட் என்ன அப்படின்றத யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ அப்படி யோசித்து முடிவு எடுக்க தவறுனா கொஞ்சம் அது ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸில் கொண்டு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிப்ரவரி மந்த்து பார்த்திங்கன்னா மேபி உங்களுக்கு ஓவர் திங்கிங் அதிகமாக தெரியுது. நிறையா தூங்காமல் ரொம்ப யோசிக்கலாம், இல்லை படிக்கலாம் தூங்காமல், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ டைமுக்கு வந்து தூங்குங்க. ஓல்டு மெமரிஸ் எல்லாம் வந்து தூங்குற நேரம்தான் அதெல்லாம் நினச்சி பார்த்து முழிச்சே இருக்கணும்னு இல்லை. ஓகேவா? ஸோ ஓவர் திங்கிங் அவாய்ட் பண்ணால் போதும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட், அது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. உங்கள் ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் தேவையில்லை. தூங்குற நேரம் தூங்குறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? அண்டு மார்ச்சில் வந்துட்டு உங்களுடைய பர்சன் உங்களை தே உங்களை ஐ மீன் ஒரு பர்சனுக்கு உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் அப்படின்ற சொல்லலாம். இல்லை உங்களுக்கு அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் ஏற்படலாம். அண்ட் ஒரு கமிட்டடு பேஷனேட் ரிலேஷன்ஷிப் அமையும் அமையலாம். அப்படிப்பட்ட ஒரு பர்சனை நீங்கள் மீட் பண்ணலாம். இல்லை உங்கள் பர்சனை மீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க வரது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சில பேர் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்குறவங்க மேஸ்குலினாக இருந்தீங்கன்னா நீங்கள் லீடர்ஷிப் ரோலில் வந்துட்டு முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஒரு லீடர்ஷிப் ரோலில் வந்து உட்காருவீங்க, வேலை பார்ப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, நீங்கள் ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் பர்சனாக இருப்பீங்க. ஓகே, ஸோ ரொம்ப கேஷுவலாக வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டடாக ஒரு ஜாலியாக ஒரு மூமெண்ட் இருக்கும் உங்கள் லைஃப்பில் அப்படின்றத பார்க்க முடியுது. ஏப்ரலில் வந்து ஏதோ ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ எந்த பாதையை சூஸ் பண்ணுறது அப்படின்றது தெரியல அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஓகே, அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ அப்படி ஒரு மனக்குழப்பம் இருக்கும்போது எந்த டெசிஷனும் எடுக்க வேண்டாம் அப்படின்றது தான் ஒரு மெசேஜு.
ஸோ மேலே வந்துட்டு உங்களுக்கு தெளிவு பிறக்கும். ஸோ ஜான்லேருந்து ஒரு ஏப்ரல் வரைக்கும் குழப்பமான மனநிலை, என்ன செய்ய தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை நிலவுது. அண்ட் மேலே பார்த்துட்டிங்கன்னா டெசிஷன் எடுப்பீங்க, உங்களுக்கான ஒரு தெளிவு பிறக்கும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கூட உங்களுக்கு வந்து ஒரு ரீயூனியன் அமையும். ஓகே, அண்ட் ஒரு கமிட்மெண்ட் அமையும். அதுக்கப்புறம் மேலேருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா இருக்குது, க்ரோத் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. மகரம் ஜூன்லலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இமோஷ்னல் ஆர் நியூ லவ் இல்லை ரீயூனியன் இது எல்லாமே பார்க்க முடியுது. ஏஸ் ஆஃப் கப்ஸ் இருக்குது. ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஜூலையில் வந்து மூவிங் ஃபார்வர்ட். ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி போக போகிறீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஒரு அந்த எது பண்ணாலும் அதில் இன்வால்வ் ஆகி பண்ணுங்கள், டிஸ்ட்ராக்ட் ஆக வேண்டாம். ஓகே, ஸோ கவ அந்த முயற்சி வந்து விடாமுயற்சியாக இருந்தால் போதும், சக்ஸஸை நோக்கி உங்கள் வாழ்க்கை போக ஆரம்பிக்கும். ஆகஸ்டில் வந்து எம்பரர் இருக்குது பாருங்கள். ஸோ சில பேர் பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அண்டு ஒரு ஷெடியூல் போட்டு ஒர்க் பண்ணுவீங்க. அண்ட் சில பேருக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் அமையும். ஓகே, அண்டு சில பேருக்கு வந்து எப்படின்னா உங்கள் உங்களுடைய ஃபாதர் ஃபாதர் இல்லை ஃபாதரு இல்லைன்னா அந்த ஏஜில் உள்ளவங்க மூலமாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஒரு கமிட்மெண்ட் ஏற்படும் அப்படின்றது தெரியுது. அண்ட் உயர் ஹையர் பொசிஷன் போவீங்க, ப்ரமோஷன் ரைட், ஒரு நல்ல பொசிஷன் அது எல்லாமே அமையும். செப்டம்பரில் ஹெரஃபண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து மேரேஜு ரிலேட்டடாக ஒரு நல்ல டெசிஷன் எடுப்பீங்க. கமிட்மெண்ட் இருக்குங்கிறது பார்க்க முடியுது. எம்பரர் ஹெரஃபன்லாம் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி மேரிட் பர்சனோட டீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். அண்ட் ஹெரஃபன் நீங்கள் தான் ஹையர் பொசிஷன் போகிறதுக்கான நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு பொசிஷனில் நீங்கள் இருப்பீங்க. அண்ட் சில பேர் ஸ்பிரிச்சுவல் ஃபவுண்டராக இருப்பீங்க. ஐ மீன் ஸ்பிரிச்சுவல் இல்லை, ஸ்பிரிச்சுவலாக அந்த அதில் ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, சில பேருக்கு அந்த ஒரு ஸ்பிரிச்சுவலில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவருடைய கைடன்ஸ் வந்து கிடைக்கும். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வரும்னு சொல்லலாம். நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். ரைட்.
ரொம்ப ஒரு நல்ல உயர் நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸ்பிரிச்சுவலாகவும் போவீங்க. ஓகே, ஸோ மெடிடேஷன் கண்டினியூ பண்ணுங்கள். அண்டு சம்திங் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அக்டோபரில். பிளானிங் பிளானிங் உங்கள்கிட்ட எல்லா ரிசோர்ஸஸும் இருக்குது. ஆனால் கூட உங்களுடைய விஷயத்தில் உங்களுக்கு முடிவெடுக்க முடியாமல் ஒரு பிளானிங்கில் நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் அப்ராட் போகிறத பற்றின ஒரு பிளான் எடுப்பீங்க, பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இல்லை சில பேர் மேரேஜ் ரிலேட்டடாக, லவ் ரிலேட்டடாக ஒரு பிளான் பண்ணுவீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இல்லை ரீயூனியனுக்கான ஒரு பிளான் பண்ணலாம். உங்களுடைய பர்சன் வந்து ரீயூனியனுக்கான பிளான் பண்ண வாய்ப்பு இருக்குது. நவம்பர் டிசம்பர்லாம் சக்ஸஸ் தான் உங்கள் லைஃப்பில். ஓகே, ஸோ ஏதோ பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து முன்னேறி போவீங்க. அதில் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு சக்ஸஸ் இருக்குது. டிசம்பர்லாம் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது உங்கள் லைஃப்பில். ஸோ நல்ல ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அண்ட் பிரேக்கப்லலாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து மலர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. அதுதான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ், அதுலேயும் தேர்ட் மந்த்து கூட ஓகே, பட் ஒரு ஃபோர் மந்த்ஸ் மட்டும்தான் உங்களுக்கான குழப்பங்கள், ஒரு ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ் எல்லாமே தெரியுது. மேலேருந்து எல்லாமே வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல டைரெக்ஷனை நோக்கி போகுது. ஓகேவா? ஸோ மகரம் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.